கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துக்கள். நாம் தொடர்ந்து மத்தேயு எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்திலிருந்து சில காரியங்களை தியானிப்போம். இந்த வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். ஆவியில் எளிமையுள்ளவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது என்று இந்த இடத்துல இயேசு கிறிஸ்து சொல்லுகிறதை பார்க்கிறோம். நாம் அனைவருக்கும் தெரிந்ததான ஒரு வேத பகுதி தான் இது. இந்த மத்தேயு 5ஆம் அதிகாரத்துல இயேசு கிறிஸ்து செய்கிறதான மலை பிரசங்கத்தை நம்மால் பார்க்க முடிகிறது. அவர் இந்த மலை பிரசங்கத்தை ஆரம்பிக்கும் போதே அவர் சொல்லுகிறதான அந்த முதல் போதனையிலே அவர் இப்படிதான் அவர் துவங்குகிறாரு. என்னன்னா, ஆவியில் எளிமையுள்ளவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது என்று சொல்லி வாசிக்கிறோம். இந்த வசனத்தில் உள்ள காரியத்தை இயேசு கிறிஸ்து அன்றைக்கு வாழ்ந்த அந்த ஜனங்களுக்கு மாத்திரம் அவர் போதிக்காம, நாமும் இந்த வார்த்தையிலுள்ள சத்தியத்தை புரிந்து கொண்டு இதன்படியாக நம்மளுடைய வாழ்க்கையும் அமைத்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி அவர் சித்தம் கொண்டவராக இந்த காரியத்தை அவர் போதித்திருக்கிறார். இந்த வசனத்தின் மூலமாக நம்ம கற்றுக்கொள்கிறதான காரியம் என்ன அப்படின்னா, ஆவியில் எளிமை. எளிமை என்கிறதான வார்த்தைக்கு ஆங்கில மொழியில சிம்பிளிசிட்டி என்று மொழிபெயர்க்கப்படுது. ஒரு கிறிஸ்துவனுடைய சீசனுடைய வாழ்க்கையில அவனிடத்துல இருக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு கேரக்டர் என்ன அப்படின்னா, அது ஒரு எளிமையான வாழ்க்கை முறை. எந்த ஒரு தேவ பிள்ளையினிடத்துல இப்படிப்பட்டதான ஒரு எளிமையான வாழ்க்கை முறை, ஒரு எளிமையின் சிந்தை இல்லாம போகுதோ, அவனிடத்துல தானாகவே இருக்கிறதான ஒரு காரியம் பெருமையின் சிந்தையாக இருக்கும். தன்னுடைய குடும்பத்தை குறிச்சிருக்கலாம், தன்னுடைய படிப்பை குறிச்சிருக்கலாம், தன்னுடைய ஆஸ்தி அந்தஸ்து, இப்படிப்பட்டதான அநேகமான காரியங்களை குறித்து அவனுக்குள்ளாக தன்னைத்தானே பெருமைப்படுத்தி கொள்கிறதான ஒரு சிந்தனை அவனுக்குள்ளாக உண்டாகிவிடும். இப்படி பெருமையின் சிந்தை கொண்டவர்களாக நாம் இருந்தோம் அப்படின்னா, நம் வேதத்துல இப்படியாக வாசிக்கிறோம், பெருமை உள்ளவனுக்கு தேவனே எதிர்த்து நிற்கிறார் என்பதாக. எனவே நம்மளுடைய வாழ்க்கையில நாமும் கூட இப்படிப்பட்டதான பெருமையின் சிந்தைக்கும் ஒரு பந்தாவான வாழ்க்கை முறைக்கும் இடம் கொடுக்காம ஆவியில எளிமை உள்ளவர்களாக நாம் வாழ வேண்டும் என்பதே தேவனுடைய சித்தமா இருக்கிறது.
ஏன்னா இயேசு கிறிஸ்துவனுடைய வாழ்க்கையில பார்க்கும்போது அவர் மிகவுமே ஒரு எளிமையான வாழ்க்கை முறையைத்தான் அவர் வாழ்ந்தார். அவர் நம்மை போல ஒரு சாதாரண மனிதனாக இந்த பூமியில பிறந்திருந்தாலும் அவர் அண்ட சராசரங்களையும் உண்டாக்கின சர்வ வல்லமையுள்ள தேவன். அப்படிப்பட்ட ஒரு தேவனே நமக்கு முன்மாதிரியாக எல்லா நேரங்களிலும் ஒரு எளிமையான வாழ்க்கை முறை, எளிமையான ஒரு சிந்தை கொண்டவராக அவர் வாழ்ந்திருப்பார் என்று சொன்னா, நீங்களும் நானும் இப்படிப்பட்டதான ஒரு எளிமையான ஒரு சிந்தை கொண்டவர்களாக வாழ்வது எவ்வளவு அவசியமானது என்று சொல்லி இந்த நாளில் சிந்தித்து பார்ப்போம். இப்படியாக ஆவியில் எளிமையுள்ள ஒரு வாழ்க்கை முறையை நாம் வாழுகிறதுனால நமக்கு கிடைக்கும் பலன் என்ன என்று சொல்லி நாம் சிந்தித்து பார்த்தோம்னா, இதே வசனத்துல இயேசு கிறிஸ்து அதற்கான பதிலை நமக்கு கொடுக்கிறாரு. பரலோக ராஜ்யம் அவர்களுடையது என்பதாக. ஆமாங்க, நாமும் இயேசு கிறிஸ்துவை போலவே ஒரு எளிமையுள்ள வாழ்க்கை முறையை வாழும்போது பரலோக ராஜ்யம் நம்முடையதாக மாறுகிறது. எனவே இந்த கேட்ட வேத சத்தியத்திற்கு நாம் கீழ்ப்படிவோம். இனி நாம் வாழ்கிறதான ஒவ்வொரு நாளுமே ஆவியில் எளிமையுள்ளவர்களாக காணப்பட ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன், ஆமேன்.